உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய அளவிற்கு இங்கே வருகை தந்து விட்டார்கள். 2026இலே வரப்போகிற தேர்தல் களத்திலும் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் அவர் செஞ்சாஜி கோட்டைக்கு சென்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வலதுகரமாக விளங்கி பல்வேறு பணிகளை ஆற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் ஒற்ற துணையாக இருந்து, உறுதுணையாக இருந்து நம்முடைய கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அவரோடு புதிதாக பொறுப்பேற்று உடற்காடு வடக்கு பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலதுகரமாக வளர்ச்சி அடையக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிற வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றியின் சிகரம் நம் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். இப்பொழுது உங்கள் மத்தியில் இந்த நிழற்கூடத்தை திறந்து வைத்திருக்கிறார்.
சார், இருங்க சார், ஒரு நிமிஷம்.
பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம்.
சார், சார், ஒரு நிமிஷம் சார். சார், சார், பாருங்க சார். சார், சார். இரு, இரு.
ராஜன், ராஜன்.
ஏன் எனக்கு கிளம்புற?
சரி, சரி.
சார்.
நீங்க நம்ம கூட, நீங்க போங்க சார், அங்க கட்சிக்கு போங்க. போங்க. போங்க.
போங்க, முன்னாடி போங்க. ஓரமா நில்லுங்க அப்படி. ஓரமா நில்லுங்க. ஓரமா நில்லுங்க. ஓரமா நில்லுங்க. ஓரமா இருங்க.
இரு, இரு, இருப்பா, ஏன்பா? போ, ஒண்ணும்
கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா, ஓரமா நில்லுங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நிழற்குடத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கிற நமது பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆழமாக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற நமது மரியாதைக்குரிய PM Kathiranand அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். உங்கள் பகுதியிலே வருகை தந்திருக்கிற நமது மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் ஆற்றிருக்கிற பணிகளை எல்லாம் நீண்ட நேரமாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஒவ்வொரு செயல் திட்டத்தை உங்களிடத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். வருகை தந்திருக்கிற அருமை தாய்மார்கள் எல்லாம் வருகை தராமல் இருக்கிற தாய்மார்களிடத்தில் எடுத்துக் கூறி 2026இலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து உரிமை தொகையை பெறுவதற்கு உழைங்கள் உழைங்கள் என்று எடுத்துக் கூறி இங்கே வருகை தந்திருக்கிற பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் அன்போடு திருவள்ளூர் சார்பாக வரவேற்கிறோம். எனவே அருமை தாய்மார்களே, நமது மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் மேலும் பல பணிகள் சிறப்பாக நம் கிராமத்திற்கு ஒரு குறையும் இல்லாமல் நிறைவு செய்வதற்காக திட்டமிட்டிருக்கிறார், எண்ணமிட்டிருக்கிறார். அவர்கள் உழைக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து நமது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் விடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.